சார் வணக்கம்.
வணக்கம். ரொம்ப நாளாச்சு.
ஸ்டூடியோவில்.
ஆமாம்.
ரைட். ஸோ இப்போ ஒரு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிறது வந்துட்டு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லுவாங்க எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. செப்டம்பர் 17 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்தநாள். அதே வேளையில் எப்போ அவர் கிளம்புவாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு செய்திகளமாக பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் பேசுகிறாங்க. ஒரு பெரிய சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அப்போ 75th அவருடைய பர்த்டே என்ட்ரான உடனே போயிடுவாரா, கிளம்பிடுவாரா பதவியிலேருந்து?
அவர் கிளம்பணும்னு எதிர்பார்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இது ஒரே ஒரு முக்கியமான பதிலாக எதை சொல்லலாம் அப்படின்னா, 2024 எலெக்ஷன் முடிஞ்சு பார்லிமெண்ட் செஷன் போது சிங்கம் மாதிரி கர்ஜித்தார். ஒரு முக்கியமான சென்டென்ஸை சொன்னார். என்ன அப்படின்னா, ஏக் அக்கேலே சப்கோ பாரிக் படுத்தாய அப்படின்னு சொன்னார். ஏக் அக்கேலேனா நான் தனியாக, எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத அப்பயே சொல்லிட்டார் அவர். அது இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, ஒரு தனி ஒருவன் உங்கள் எல்லாருக்கும் கஷ்டப்படுத்துகிறேன்னு நான் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது. ஸோ இது வந்து இன்றைக்கி நேற்றுக்கு ஆரம்பித்தது கிடையாது. இதுக்கு சில பின்புலத்தில் சில காரணங்கள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம்னாக்கா 2013லேயே இது ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ 75 வயது வந்து குறிப்பாக யாரை பற்றி அதை பற்றி யாருமே பேசலை. மோடி பிரைம் மினிஸ்டராக வருவாரா வரக்கூடாதா, வரணுமா வரக்கூடாதா அப்படிங்கிறது சர்ச்சை தான் இருந்தது. அதில் வந்து குறிப்பாக எதை பற்றி சொல்லணும்னா, அந்த காலகட்டத்தில் 2013-14 கோவாவில் வந்து பிஜேபியோட கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதில் தான் பிரதம மந்திரி யாருன்னு அறிவிப்பு வெளியிடுறதாக இருந்தது. இதுக்கு எதிராக செயல்பட்ட பல சீனியர் பிஜேபி லீடரே இருந்தாங்க. சிலர் இந்த இப்போ உயிரோடு இல்லை, இருந்தாலும் பேர் சொல்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. சுஷ்மா ஸ்வராஜ் மிக முக்கியமான பங்கு வகித்தாங்க. முரளி மனோகர் ஜோஷி, அதுக்கப்புறம்
இல்லை, மிக முக்கியமான பங்குன்னா என்னங்க, அது எக்ஸாக்டாக சொல்லிவிடுங்க ஓப்பனாக.
அதைத்தான் சொல்ல வரேன் நான்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் லால் கிருஷ்ணா அத்வானி, இவங்க எல்லாம் மோதிக்கு எதிராகத்தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருந்தது. அநேகமாக அவங்க எல்லாருமே மோதியை பிரைம் மினிஸ்டராக வரக்கூடாதுன்னு தான் எதிர்பார்த்தாங்க. அப்படித்தான் அப்போ இருந்தது.
ஓகே.
ஆனால் all of a sudden hard core RSS கேடர்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் பேரை அறிவிச்சிட்டார். அப்போ ஈவன் அந்த அருண் ஜேட்லி கூட அந்த கிளப்பில் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கிளப்பையே எப்படி சொல்லுவாங்கன்னா 160 மெம்பர் கிளப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 160 மெம்பர் கிளப்புக்கு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பல பேர் இன்னைக்கு மறந்து போயிருக்கலாம், பட் இதுதான் உண்மை. என்ன சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியிலே பல பேர் வந்து 2014 எலெக்ஷன், அதாவது 2004லேருந்து 2014 வரைக்கும் யூபிஏ அரசாங்கம் ஆண்டு நாட்டினுடைய பொருளாதாரம், சமூக நிலை, விலைவாசி எல்லாமே மிக மிக மோசமான ஒரு நிலைமையில இருந்தது. 10 ஆண்டுகளில் யூபிஏனுடைய அரசாட்சி நடந்தபோது பொருளாதாரம், வெளிநாட்டு உறவுகள், வெளிநாட்டு அந்நிய செலாவணி, நம்ம கையிருப்பு எல்லாமே மிக மிக மோசமான ஒரு நிலைமையில இருந்தது. ஃப்ரெஜல் ஃபைவ்ல வந்து இருந்தாங்க. ஆனாலும் பிஜேபி வந்து அபரிமிதமாக ஜெயிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்த போதும் கூட பிஜேபியில் இருக்கக்கூடிய டாப் லெவல் லீடர்ஸ், அதை தவிர ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க யாருக்குமே பிஜேபி ஜெயிக்கணுங்கிற ஆசையே இல்லை. அதனால தான் அந்த 160 கிளப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா 160 சீட்டுக்கு மேலே பிஜேபி ஜெயிக்காம பார்த்துக்கணுங்கிறது தான் அவங்க கொள்கையாகவே இருந்தது.
என்ன யூஸ் சார் அப்படி ஒரு திட்டத்தோடு இருக்கிறது? என்ன யூஸ் நினைக்கிறீங்க? என்ன?
அதுதான், அதாவது மோடி பிரதம மந்திரியாக வரக்கூடாது, அதுதான் மெயின் அஜெண்டாவாக இருந்தது. 160 சீட்டு இருந்துச்சுன்னா யாரையோ சூஸ் பண்ணி ஏதோ ஒரு சில உதிரி கட்சிகளோட சேர்ந்து ஏதோ வந்து ஒரு ஆட்சியை அமைச்சிட்டோம்னா அப்படியே தள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு. இது ஒரு குழப்பமான இது கான்செப்ட். இது அந்த சமயத்தில் யாராலையுமே இதை டைஜஸ்டே பண்ண முடியல. அருண் ஜேட்லியை பற்றி கடுமையான விமர்சனம் வைக்கப்பட்டது. அப்போ இருந்த முன்னாள் முதலமைச்சர் கேப்டன் அமரீந்தர் சிங் பஞ்சாப், அவர் மிக கடுமையான விமர்சனங்களாக வச்சார். அருண் ஜேட்லி மேலேயே வச்சாங்க. அதே மாதிரி சுஷ்மா ஸ்வராஜ் மேலே வச்சாங்க. இந்த கூட்டம், அதாவது இந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ் எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, நாம் ஒதுக்கப்பட்டு விடுவோம், நம்மளுடைய இம்பார்ட்டன்ஸு குறைஞ்சு போயிடும். அதே மாதிரி ஆர்எஸ்எஸும் நினைச்சாங்க. ஒரு சில ஆர்எஸ்எஸ் லீடர்ஸ் மட்டும், குறிப்பாக சொல்லணும்னா மோகன் பகவத் வந்து எதிராக தான் இருந்தார். மோடி பிரைம் மினிஸ்டராக வரணுங்கிற ஆசை அவருக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது அந்த காலகட்டத்தில். ஒரு சிலர் இருந்தாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இதெல்லாம் நான் வந்து பல தரவுகளை படித்ததுலேருந்து சொல்கிறேன். தத்தாத்ரே ஹொசபோலேன்னு இருக்கார். அவர் ரொம்ப படித்தவர். அவருடைய லெக்சர்லாம் நான் மும்பையில் காலேஜஸ்லலாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு லெக்சர் கொடுப்பாரு. அருமையாக இருக்கும். நல்ல, அதாவது சப்ஸ்டன்ஸ் இருக்கிற லெக்சராக இருக்கும். அது சும்மா ஏனோ தானோன்னு இந்த காசிப்பிங் லெக்சர் அந்த மாதிரிலாம் கிடையாது. பப்ளிக்கை கவர் பண்ணணும்னு சப்ஸ்டன்ஸ் இருக்கிறதா இருக்கும். அவர் வந்து தான் முதல் முதல்ல சொன்னார், ஒரு சங்கத்திலேருந்து ஒருத்தர் பிரதம மந்திரி ஆகிறது எவ்வளோ பெரிய ஒரு பெருமை அப்படின்னு சொன்னதார் அவர் தான் முதல்ல.
ஸோ மோடி அவர்கள் ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுனால அந்த ஒரு பெருமை.
ஆர்எஸ்எஸ்ல தான் இருந்தார். அவர் வந்து இந்தியாவினுடைய லெங்த் அண்ட் பிரெட்த்து கால்நடையாகவே பல ஊர் இந்தியா தரவை தெரிஞ்சவர். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த மோடியை எதிர்த்து தான் வந்து பல பேர் முன்னடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ராஜ்நாத் சிங் வந்து அவர் ஹார்டுகோர் RSS member யூபியிலேருந்து. யூபி என்றைக்குமே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், யார் பிரதம மந்திரி அப்படிங்கிறத வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் இன்னைக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூபி. 82 80 சீட் இருக்குது. அதனால் அதுதான் அவங்களுக்கு பிரைம் இம்பார்ட்டன்ஸ். ராஜ்நாத் சிங் அந்த மாதிரி சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்கெல்லாம் ஃபெல் இன் லைன் அப்படின்னுவாங்களா, அது மாதிரி லைனில் வந்துட்டாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னா, யாருமே எதிர்பார்க்கல 160 சீட்டு வந்தாக்க போதும் அப்படின்னு. காங்கிரஸுமே ரொம்ப இதில் குறிப்பாக எதை பற்றி சொல்லணும்னா, காங்கிரஸ் அவ்வளோ ஊழல் செஞ்சாங்க. ஆனால் அவங்க அதை எதையுமே ஒரு பாதுகாப்பாக வச்சு அதற்கான அதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஊழலில் மாட்டிக்காமல் தப்பிக்கணும் அப்படிங்கிற நடவடிக்கைலாம் செய்யாமல் விட்டுட்டாங்க. எதனாலனா அவங்களுக்கு இந்த பிஜேபி 160 கேங்கும் கிளப்பும் ஆர்எஸ்எஸ்னுடைய மைண்ட் திங்கிங்கும் தெரிஞ்சதுனால அவங்க என்ன கான்ஃபிடன்ஸில் இருந்தாங்க காங்கிரஸ் அந்த சமயத்தில் யூபிஏ என்ன கான்ஃபிடன்ஸ் இருந்தாங்கன்னா நம்ம தான் திருப்பி ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படியே வெட்ட வெளிச்சமாக விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையாச்சு. பிற்காலத்தில் மோடி எல்லாத்தையும் கையில் எடுத்து வந்துட்டார்.
2014 வரும்போது
2014 மோடி ஜெயிச்சு வந்தது யாருக்குமே வந்து ஒரு நம்ப முடியாத ஒரு ஆச்சரியமா இருந்தது. நினச்சி பாருங்க, 160 சீட்டு தான் வரும்னு சொன்ன இடத்துல பிஜேபி தனியாகவே 282 சீட்டில் ஜெயிச்சாங்க. என்டிஏ கூட்டணியில் 336 34 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. மிகப்பெரிய வெற்றி. 160 கிளப் எங்க இருக்கு, 282, 122 சீட்டு அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க. அதனால தான் வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் சரி என்ன பண்ணிட்டாங்க, சரி தனிப்பெரும்பான்மையே வந்தாச்சுன்னும் போது, ஏன்னா 272 சீட்டு தான் வேணும், ஸோ 10 சீட்டு அதிகமாகவே இருக்குது, அதனால இனிமேல் மோடி அசைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த உடனே அவங்க அவங்க கொஞ்சம் உடனே அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து ஒரு பெருமைப்படவும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான்.
இப்போ எல்லாம் ஒரு ஒற்றுமையாக போய்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதே சமயத்தில் பிறந்த நாள் வரும்பொழுது 75 வயது பூர்த்தி ஆகுது, வெளியில் கிளம்பணும் அப்படின்றதுலையும் நிறைய பேர் பேசுகிறாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியினர் தான் ரொம்ப அதிகமாகவும் பேசுகிறாங்க அதை பற்றி.
எதிர்கட்சிகள் வந்து இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன்.
அது ஒரு பயம்னு நினைக்கிறீங்களா? பிரதமர் மீது இருக்கக்கூடிய பயமா?
பயத்தை விட அவங்க கையிலிருந்து பாரதம் நழுவி விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. என்னென்னலாம் பார்க்கலாம். இப்போ முதல்ல காங்கிரஸ் வந்து பரப்புரை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 75 வயசாயிடுச்சு, நரேந்திர மோடி வந்து இதுக்கு முன்னாடி பல பேரை வந்து ரிசைன் பண்ண சொன்னார், அவங்களுக்கு சீட்டு கொடுக்கல, இந்த மாதிரிலாம் பரப்புரையெல்லாம் செஞ்சு இப்போ அவருக்கு 75 வயது ஆன உடனே அவர் ரிசைன் பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புனாங்க. இது முக்கியமான பாயிண்ட். காங்கிரஸ் எழுப்பிச்சு. யார் யாரெல்லாம் எழுப்பியிருக்காங்கன்னு சொல்கிறேன் பாருங்க. காங்கிரஸ் இது முக்கியமாக எழுப்பிச்சு. அதுக்கு அடுத்தது சிவசேனா உத்தவ் தாக்கரேனுடைய ஃபேக்ஷனில் இருக்கிற சஞ்சய் ராவத் கண்ணா பின்னான்னு இப்போ அதை பற்றி பேசியிருக்காரு. அதுக்கு அடுத்தது அரவிந்த் கெஜ்ரிவால் பேசியிருக்காரு. இது தவிர வந்து பஞ்சாப் சீஃப் மினிஸ்டர் பகவந்த் மான் இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க.
அவங்கெல்லாம் பேசலைனா தான் நம்ம ஆச்சரியப்படணும்.
ஆனால் பல எதிர்கட்சிகள்னு சொல்லக்கூடியவங்க யாருமே இதை பற்றி ஒன்றும் பெருசாக, இப்போ சரத்பவார்லாம் இதை பற்றிலாம் பெருசாக ஒன்றும் பேசலை.
ம் ம்
அதான் இதில் வந்து நீங்கள் குறிப்பாக கவனிச்சிங்கன்னா இந்த 75 வயசு அப்படிங்கிறல இதில் பாருங்களேன். இப்போ சோனியா காந்திக்கு 78 வயசு, இன்னை தேதிக்கே 78 வயசு. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, சோஷியல் மீடியாவில் அவங்களுக்கு 78 வயசாகுது, அவங்க இப்போ காங்கிரஸில் வந்து பதவி இருக்கோ இல்லையோ டாப் பொசிஷனில் இருக்காங்க. பிரசிடென்ட் வந்து மல்லிகார்ஜுன் கார்கே, வேடிக்கை பாருங்க, மல்லிகார்ஜுன் கார்கேக்கு 84 வயசாகுது, இவங்களுக்கு 78, மல்லிகார்ஜுன் கார்கேக்கு 84 வயசாகுது. இப்போ இவங்கெல்லாம் ரிசைன் பண்ணுவாங்களா அப்படின்னு சோஷியல் மீடியாவில் பரப்புரை ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஒருவேளை ஒரு ஈகோ அஃபெக்ட் ஆகிற மாதிரி இல்லை ஒரு கவுண்டர் இது கொடுக்குற மாதிரி வேணும்ன்ட்டே 78 வயசில் நான் வந்து அரசியல்லேருந்து விலகுகிறேன்னு ராஜ்யசபா சீட்டை சோனியா காந்தியால் ரிசைன் பண்ண முடியுமா? இல்லை மல்லிகார்ஜுன் கார்கே தான் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வருவாரா? ரெண்டு பேரும் வரப்போகிறது கிடையாது. அப்படியே ஒரு ட்ராமா பண்ணாலும் மோடி ரிசைன் பண்ணட்டும், நாங்கள் ரிசைன் பண்ணிட்டோம், நீயும் ரிசைன் பண்ணணும்னு சொல்ல போகிறாங்களா? சரி, மோடி ரிசைன் பண்ணதுக்கப்புறம் இவங்க திரும்பி வரமாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால உங்களுக்கு காங்கிரஸுக்கு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஏன்டா இந்த டாப்பிக்கை எடுத்தோங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க.
இல்லை, அப்படி பார்க்கும்பொழுது இந்த சித்தாந்தங்கள் எல்லாமே வந்துட்டு பிஜேபியில் தானே அப்படி, காங்கிரஸில் வந்து அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லைல்ல.
நான் நினச்சேன் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பீங்கன்னு, அதுக்காகத்தான்
பிஜேபியில் அந்த சிஸ்டம் இருக்கா இல்லையான்றது நிறைய பேருக்கு இன்னும் குழப்பமாகவும் இருக்குது, சந்தேகங்களும் இருக்குது.
அதுதான் நான் நினச்சேன் இந்த மாதிரி ஒரு கேள்வியை. ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு எடக்கு மடக்கான ஒரு கேள்வியை எதிர்பார்த்து தான் நாங்களும் உட்காந்துருக்கோம். என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு ராஜ்நாத் சிங் வந்து அவர் வந்து பார்ட்டி பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு. பிஜேபியில் வந்து என்னென்னா பார்ட்டி பிரசிடெண்ட்டை வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மற்ற கட்சிகள் மாதிரி பர்மனெண்ட்டாக ஒரே ஆள் தான் பார்ட்டி பிரசிடென்ட்டு அந்த மாதிரி கிடையாது. அதில் ராஜ்நாத் சிங் வந்து நான் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிஜேபியினுடைய அதாவது அந்த மேனிஃபெஸ்டோன்னு சொல்லக்கூடிய, அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆர் கைட்லைன்ஸ்னு சொல்லக்கூடியதில் எங்கேயுமே 75 ஆண்டுகள் நிறைந்தால் இவங்களை வெளியில் போகணும், பதவி விலகணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. பார்ட்டியினுடைய கைட்லைன்ஸில் கிடையாது அப்படிங்கிறார் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே மாதிரி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலையும் இந்த மாதிரி எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொல்றதோட இல்லாமல் அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, 2009 மற்றும் 2014 நான் சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. 2009 எலெக்ஷனில் அத்வானிக்கு 81 வயசு, அவரு தான் எலெக்ஷனில் லீடு பண்ணார். எங்கே ரிசைன் பண்ணாங்க? 75லேருந்து கூட்டி பார்த்தீங்கன்னா 6 வயசு அதிகமாக இருக்கும்போதே எலெக்ஷனில் லீட் பண்ணியிருக்காரு அத்வானி. அப்போ எங்கே ரூல் அப்ளிகபிள் சொல்லுங்க?
அதான் கேட்குறேன், எங்கே ரூல் அப்ளிகபிள்?
அதை தான் சொல்கிறேன். இது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து பதவி விலகினாங்க. முரளி மனோகர் ஜோஷி, ஜஸ்வந்த் சிங் போன்றவர்கள் இந்த 75 வயது ஆன உடனே பதவி விலகினாங்க. அதில் அதே மாதிரி சுமித்ரா மகாஜன் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களும் வந்து ஸ்பீக்கராக இருந்தாங்க, 2 டேர்ம் ஸ்பீக்கராக இருந்தாங்க. அவங்களும் பதவி விலகினாங்க. அதாவது எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணலை. அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதே இடத்துல அடுத்த ஜெனரேஷனை வளர்த்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ உடனே அடுத்த கேள்வி என்ன வரும், அப்போ மோடி மட்டும் அடுத்த ஜெனரேஷனை வளர்த்து எடுக்க முடியாதா அப்படின்னா அதற்கு சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தேதியில் இப்போ தான், அதாவது இது எப்படி அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கு முதல்ல நிலம் வாங்கியிருக்காங்க, பிளான் போட்டிருக்காங்க, வீடு கட்டியாச்சு, உள்ளுக்குள்ளே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது முதல் டேர்மில், அடுத்த டேர்மில் எல்லாம் செஞ்சுருக்காங்க. மூணாவது டேர்மில் இப்போ இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நாலாவது டேர்மில் எல்லாரையும் வீட்டுக்கு வரவழைச்சு திறப்பு விழா மாதிரி கொண்டாட போகிறாங்க. ஐந்தாவது டேர்மில் அடுத்த ஜெனரேஷன்கிட்ட தூக்கி இந்த பர்பா வெல் டெவலப்டு கண்ட்ரியாக இருக்குது, இப்போ நீங்கள் எடுத்து நடத்துங்க. இதுதான் பிளான். பிஜேபியோட பிளானும் சரி, ஆர்எஸ்எஸோட பிளானும் சரி.
ஸோ ஒட்டுமொத்தமாக நாட்டோட ஒரு டெவலப்மெண்ட்டு 2047 நல்லா ரீச் ஆகணும், ஃபஸ்ட் பிளேஸ் வரணும், வளர்ச்சி நோக்கி போகிறது, இது எல்லாமே ஓகே.
ஆனால்
தாட் அப்படி இருந்தாலுமே கூட அதற்கான முன்னெடுப்பை சரியாக பக்காவாக கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் எதிர்ப்பும் கிளம்புதில்ல. அப்போது நெக்ஸ்ட் வரக்கூடிய பர்சன் கரெக்டாக கொண்டு போவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட சொல்ல வராங்களா, இல்லை இவரால் மட்டும்தான் முடியும், பிரதமரால் மட்டும்தான் முடியுன்ற நம்பிக்கையிலையும் இருக்காங்களா? எப்படின்னா எப்படி சார் எடுத்துக்கிறது?
அப்படி கிடையாது. இப்போ எப்படின்னா, ஒரு வேலையை ஒருத்தர் ஆரம்பிச்சிட்டார். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு டெய்லரிங் ஒரு உதாரணத்துக்கு, இந்த துணி வருது, இதை கட் பண்ணி பாதி கட் பண்ணிட்டீங்கன்னா உடனே இல்லைங்க நான் விலகிக்கிறேன், இன்னொருத்தரை கட் பண்ண சொல்லுங்கன்னாக்க எப்படி முடியும்? அந்த வேலையை உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க ஷிஃப்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இது, ஒரு புரிதலுக்காக சொல்லலாம். இதே தான் எக்ஸாம்பிள், இதே மாதிரி தான் மோடி நடந்துக்குவார் அந்த மாதிரி கிடையாது. இப்போ பல முன்னெடுப்புகள் நீங்களே பார்க்கலாம். கடந்த 11 வருஷம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன், $312 பில்லியன் இன்றைக்கி $72 பில்லியன் வந்திருக்கு. இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள் இருக்குது. பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து இன்னும் முழுமை அடையலை அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இதில் இன்னும் சில வேலைகள் இன்னும் பாக்கி இருக்குது, கம்ப்ளீட் பண்ண வேண்டியது அப்படின்னும் போது யார் எடுத்து செஞ்சாங்களோ அவங்க ஒரு டார்கெட் வச்சிருப்பாங்களா இல்லையா? இந்த லெவல் வரைக்கும் தான் என்னுடைய டார்கெட், அது வரைக்கும் நான் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணுன்ற ஒரு லெவல் வச்சிருப்பாங்களா இல்லையா? ஒரு அப்ஜெக்டிவ் வச்சிருப்பாங்க, ஒரு எய்ம் இருக்குமா இல்லையா? அதை அவங்கள கம்ப்ளீட் பண்ண விடுறதுல என்ன தப்பு? அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். சரி, இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கிற பாதை சரியாக தான் இருக்குது, வளர்ச்சி பாதையில தான் போயிட்டு இருக்கோம், எந்த விதமான தடங்களும் இல்லாமல் தான் நடந்துகிட்டு இருக்கு, குழப்பங்கள் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதுவே தொடரட்டும் அப்படிங்கிறதுல என்ன பிரச்சனை? சரி, இந்த பிரச்சனை யார் கிரியேட் பண்ணாங்க? நான் முன்னாடி சொன்ன மாதிரி காங்கிரஸ் ஆரம்பிச்சது, மற்ற உதிரி கட்சிகள்லாம் ஆரம்பிச்சாங்க. எங்கே வந்து அது முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ பாஜக, அதனுடைய தாய் கழகம்னு சொல்லக்கூடிய RSS create பண்ண குழப்பம் இது. RSS எப்படி குழப்பம் கிரியேட் பண்ணுச்சாங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். யார் அந்த இந்த பிரச்சனையை கையில் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் தான் அது ஃபர்தராக டெவலப் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்.
சார், இப்போது அது குழப்பம் அப்படின்றத விட ஒரு இந்த மாதிரி ஒரு ரூலே இல்லைன்னு ஒரு பக்கம் நீங்கள் இப்போ சொன்னீங்க. அப்போது RSS ஒரு விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ அந்த மாதிரி ஒரு ரூல் இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். RSSக்கு வந்து ரூல் கண்டிப்பாக தெரியும். நான் முன்னாடி என்ன சொன்னேன், 2013லயே ஓப்பனாக இருந்த அஜெண்டா 160 கிளப்பு, 12% ஆளு. யார் 12% ஆளுன்னு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? 12% PM ship aspirant அப்படின்னு சொல்லுவாங்க. பிரைம் மினிஸ்டராக ஆகணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு பேர் 12% மேன்னு பேர். அது கரப்ஷன் கிடையாது. அவர் என்ன சொன்னார்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக் எக்ஸ்பென்சஸ், இந்த போக்குவரத்து லாரி, டெம்போ, காரு எல்லாத்துக்குமே 12% தான் அதனுடைய காஸ்ட்டை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்தவர். சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், ரோடு போடுறவர். அந்த மினிஸ்டர் இந்த முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவருக்கு பின்புலம் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா RSS இருக்கு. இப்போ நீங்கள் சொல்றீங்க RSSக்கு இந்த ரூல் தெரியாதா அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரியும். இந்த மாதிரி ஒரு ரூல் பிஜேபியில் கிடையாது, கான்ஸ்டிடியூஷன்லையும் கிடையாது, பிஜேபியினுடைய மேனிஃபெஸ்டோலையும் கிடையாது, கைட்லைன்ஸ்லையும் கிடையாது. சரி, என்ன பின்ன இருக்க முடியும்? பிஜேபிக்கு 160 சீட்டு வந்தாலே போரும்னு இருந்த ஒரு நிலைமையில இருந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு மூவ் ஆகி வந்திருக்காங்க அப்படின்னாக்க, தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. நான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், அதாவது எல்லாருக்குமே பிஜேபியில் இருக்கிற மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் சீனியர் லீடர் கிடையாது அப்படின்னு ஒரு பேச்சு. நான் சொல்றது 2014 இருந்து. இன்னைக்கு அவர் சீனியர் லீடர் ஆயிட்டார். மூன்றாவது முறையாக பிரதம மந்திரினா அவர் டாப் மோஸ்ட் லீடர் ஆயாச்சு. அன்னைக்கு தேதியில் அவர் சீனியர் லீடர் கிடையாது. அப்போ பாஜகவில் இருந்த சீனியர் லீடர்ஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், RSSல இருக்கக்கூடிய சீனியர் பிரச்சாரக்கு, அவங்க எல்லாருக்கும் தங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து கட்சி போகிறது, இது நரேந்திர மோடி அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபர்கிட்ட போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் எல்லா விதத்திலையும் எப்பவும் என்ன சொல்லியிருக்காரு, சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா பிரயாஸ் அப்படிங்கிறார். பிரயாஸ்னா எல்லாருடைய உழைப்பு அப்படின்னு. எந்த இடத்துல அவருடைய ஈகோ வெளிப்பட்டிருக்கு, எந்த இடத்துல அவருடைய இது நான் தான் சர்வாதிகாரி மாதிரி நடந்திருக்குன்னு ஏதாவது நடந்திருக்கா? கிடையவே கிடையாது. சொந்த அம்மா இறந்து போயிட்டாங்க, அரை நாள் இல்லை அவர் சுடுகாட்டுக்கு போயிட்டு நாட்டுக்கு உழைக்கணும்னு திரும்பி போயிட்டார். எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் பிளேனில் தூங்குறதுல ஃபைல்ஸ் பார்க்குறாரு, வேலை செய்கிறாருன்னு நான் சொல்லலை, தரவுகள் சொல்கிறேன். ஏன் திருப்பி நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு குழப்பம் வந்தபோது, இந்த மாதிரி அவங்களுடைய மனநிலை இருந்தபோது, சரி இவரை மூன்றாவது டேர்ம் நாலாவது டேர்ம் வந்துட்டா என்ன ஆகிறது, ஒரு வழியாக கம்ப்ளீட்டாக சீனியர் லீடர்ஸ் பிஜேபியிலையும் RSS 100வது ஆண்டு நம்ம நிறைவு செய்கிறோம், நம்மளுடைய குழந்தை நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்மளை விட ஏறி நம்ம தலைமையில உட்காந்துருவானோ அப்படிங்கிற ஒரு குழப்பமான மனநிலைமையில எடுக்கப்பட்ட ஸ்டெப்ஸ் இதெல்லாம். எந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க? RSSனுடைய தலைவர் மோகன் பகவத் 10ஆம் தேதி ஜூலை அன்னைக்கு ஒரு சாதாரண ஃபங்க்ஷனில் பேசியிருக்காரு. அந்த பேச்சும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேர் நான் சொல்றேன் பாருங்க, அதாவது மோரேஸ்வர் நிலகாந்த் பிங்களே அப்படிங்கிற அவருடைய, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய RSS தலைவர். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இவரை வந்து இன்னொரு மாதிரியும் கூடுவாங்க, மொரோபந்த் பிங்களே அப்படின்னு சொல்லுவாங்க அதர் நேமில். இவரை பற்றி யாருக்காவது தெரியுமா? இந்த RSS லீடரை பற்றி இன்னி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனால் மோகன் பகவத் இந்த 75 ஆண்டு நிறைவு பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொன்னதை பற்றி அதுக்கப்புறமா எல்லாரும் போய் தேடுறாங்க, யார் இந்த மொரோபந்த் பிங்களே அப்படின்னு. இந்த மொரோபந்த் பிங்களே பற்றி சொல்லணும்னாக்கா ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்கிறேன் நான். இவர் வந்து RSSல ஒரு சைலண்ட் ஒர்க்கர், டாப் லெவலில் இருக்கிற சர்ச் அங்காளது, ஆனால் ஒரு சைலண்ட் ஒர்க்கர். மீனாட்சிபுரம்னு தமிழ்நாட்டில் இருந்தது, மத கலவரங்கள்லாம் நடந்து மதமாற்றம் பெரிய அளவில் நடந்தது. அதை எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொரோபந்த் பிங்களே தான் ஒரு ரத யாத்திரையை உண்டு பண்ணி ஆரம்பித்து அங்கே இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட எல்லாரையும் கோவில்களை கூட்டு வந்து எல்லாத்தையும் நிறைவு செஞ்சார் அவர். அது ஒரு முக்கியமான சரி. இதை பற்றி எதுக்காக அப்போ அந்த இடத்துல நடந்த மத கலவரம், மத மாற்றம், ஒரு வில்லேஜே மீனாட்சிபுரம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் முழுக்க மத மாற்றம் செய்யப்பட்டது. இந்து மதத்திலேருந்து இஸ்லாமிய மதத்துக்கு போனாங்க. மிகப்பெரிய ஆல் இண்டியா லெவலில் அது பேசப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க, யாருமே கண்டுக்கல அதை பற்றி. அதை பேச வச்சு தான் ராம் ஜென்மபூமியினுடைய ரத யாத்திரையே எல்கே அத்வானி நடத்தினார். அப்பேற்பட்டவருடைய பேர் எங்கேயுமே வரல. மொரோப்பந்த் பிங்லே தான் இதுக்கு பின்ன பேக்ரவுண்ட் இருக்கிறவர், பெரிய ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இதை எல்லாத்தையுமே கட்டமைச்சவர் அவர். அவரோட பேர் இன்னைக்கு எங்கேயுமே யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு தெரிய வந்திருக்கு அவருடையது. ஏன்னா அவர் என்னைக்குமே சைலண்டா இருக்கிற ஆள். பின்னாடி இருந்து நான் சைலண்டா வேலை மட்டும் செய்யறேன், சர்வீஸ் தான் என்னுடையது, அரசனுடைய கொள்கையே அதுதான். இன்னைக்கு நிலைமை கொஞ்சம் மாறி இருக்கு. சில பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, தன்னை முன்னிலைப்படுத்துறாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ அந்த பிங்லேக்கு எந்த இடத்துல வந்திருக்குன்னா, இந்த பிங்லேக்கு வந்து ஒரு விழா எடுத்தாங்க. அவருடைய 75வது வயது நிறைவு வந்து ஒரு விழா மாதிரி எடுத்தாங்க. அப்போ வந்து இன்னொரு RSS சங்க இவர் வந்து அவருக்கு ஒரு சால்வை போத்தினார். அது சால்வை போத்தும் போது அவர் என்ன சொன்னார், இந்த சால்வை போத்துறது எதுக்கு அப்படின்னா, அப்பா உன் காலம் முடிஞ்சிருச்சு, நீ சால்வை வாங்கிட்டு வெளியே போ, பதவியை விட்டு வெளியே போன்னு இன்டைரக்டாக சொல்கிற மாதிரின்னு அவர் அந்த சபையில் பேசினார். இது வந்து எப்பவுமே அவர் வந்து அந்த மாதிரி ஜோவியலாக பேசுகிற ஆளாம். நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே நேயர்களுக்குமே சொல்லிக்கிறேன், எனக்குமே இந்த மொரோப்பந்த் பிங்களையை பற்றி இப்போ தான் தெரியும். நானும் தேடி கண்டுபிடிச்சி இத்தனை விஷயங்களை தெரியும். இதை பற்றி அவர் நிறைய விஷயம் இருக்குது, நிறைய புக் எழுதியிருக்காரு அவர். அத்தனை விஷயங்களையும் படித்தா அப்பேற்பட்ட ஒரு ஆள் இன்னி வரைக்கும் பேரே தெரியாமல் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். அவ்வளோ வேலை பார்த்துருக்காரு அவர் RSSக்காக, நாட்டுக்காக. சரி, அவர் எப்பவுமே ஜோவியலாக பேசக்கூடிய ஆள். அப்போ வந்து அந்த வார்த்தையை சொன்னார் இல்லையா, சால்வை போத்திட்டீங்க, ஏன்னா நீங்கள் கழட்டி விடுறீங்களா, இல்லை போதும் உங்கள் சேவை செஞ்சதெல்லாம் போய் வீட்டுக்கு போய் சேருங்கிற மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்னு அவர் ஒரு ஜோவியலாக சொன்னதை இப்போ இருக்கிற ஜூலை 10ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சியில் RSSனுடைய தலைவர் மோகன் பகவத் அதை சொல்லியிருக்கார்.
என்ன காரணம்?
இன்டைரக்ட் மெசேஜ், வர 17ஆம் தேதி செப்டம்பர் உனக்கும் 75 வயசாகுது, பொட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் நமக்கு தெரியாமே நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. நான் சொல்கிறது எல்லாமே இப்போ சமீப காலத்தில் நடந்தது. ஏதோ இது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி 2013 நான் சொன்ன மாதிரி நடந்ததுன்றது மட்டும் இல்லை, இப்போ சமீபத்தில் நடந்திருக்கு. 2024 நடந்த பல நிகழ்வுகள் எல்லாமே இந்த 75 வயசு பூர்த்தியான உடனே மோடி அவர்கள் பதவி விலக வேண்டும்ங்கிற வச்சு தான். எப்பவுமே என்னன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அவர் ஏதோ சொன்னாரு சொல்லிட்டு போறார். இதே மோகன் பகவத் நான் இன்னொன்று கேட்குறேன், எல்லாரும் அவரை இப்போ கோட் பண்றாங்க, அவர் தான் அப்படி சொன்னாரு. இப்போ சஞ்சய் ராவத் என்ன சொன்னாரு, RSS தலைவர் சொல்லிட்டாரு, மோடி அதுக்கு அடிபணிவாரா, அதன்படி செய்வாரா, அவங்களுடைய கொள்கைப்படி செய்வாரா, அது இதுன்னு கேட்டிருக்காங்க. இதே மோகன் பகவத் என்ன சொல்லியிருக்காரு ஒரு இதுல, 2029ம் சரி 34லும் சரி மோடி தான் பிரைம் மினிஸ்டர் இருப்பான்னு ஒரு விழால சொல்லியிருக்காரு. அப்ப அதை ஏன் கோட் பண்ண மாட்டேங்கிறாங்க? இதுக்கு நடுவில் நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ வந்து மற்ற கட்சிகளை நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் தானே இருக்கு, பிஜேபியிலையும் இருந்திருக்காங்க. வாஜ்பாய் கடைசியா பிரதம மந்திரியா இருந்து வெளியில வரும்போது அவருடைய வயது 79.
75 கிடையாது. 75 ஆனவுடனே அவர் விட்டுட்டாரா? 79 அவருடைய வயது. அந்த மாதிரி பல பேர் எம்எல்ஏ எம்பிக்களாக இருந்திருக்காங்க 80 வயசுலாம். எடியூரப்பா 80 வயசுல எம்எல்ஏ இருந்தாருங்க, சீஃப் மினிஸ்டராகவே இருந்தாருங்க. ஸோ இது வந்து ஒரு ரூலே கிடையாது, இவங்களா கிரியேட் பண்ணிட்டாங்க. எதனால அப்படின்னா, சில பேர் பதவி விலகினாங்க, சில பேர் புதிதாக வந்தார்கள். அந்த டயத்தில் ஒரு ரூமரை அப்பயே கலப்பி வச்சு இது பிற்காலத்தில் யூஸ் ஆகும்னு சொல்லி கலப்பி விடப்பட்ட ரூமர் தான் இது. அப்படி கலப்பி விட்ட வதந்தி இன்னைக்கு அதை கையில் எடுத்து தனக்கு சாதகமாகவும் எல்லாருக்கும் அது ஒரு இது மாதிரியும் செய்கிறாங்க. இதுக்கு தேவையான இப்போ மோகன் பகவத் என்ன சொல்றாங்க, முன்னாடி சொன்னதை வந்து 34ல் கூட மோடி பிரதம மந்திரியாக இருப்பார்னு சொன்னதை யாருமே கண்டுக்கல. இப்போ எல்லாரும் இதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. அதனால தான் என்னன்னா நம்ம திருக்குறள்
ஆக மொத்தத்தில் அவர் வந்து டைரெக்டாக இப்படி தான் சொல்லவே இல்லை.
சொல்லலை. ஆனால் இன்டைரக்ட் எப்பவுமே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எல்லாருமே மக்களே என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா, நான் பல முறை நம்ம வீடியோவிலே சொல்லியிருக்கேன், read in between the lines. எப்போவுமே ஏதாவது ஒரு ஹிடன் மெசேஜ் சாதாரணமாக இருக்கும். இவர் சொன்னதில் அந்த ஹிடன் மெசேஜ் இருக்குது. என்ன மாதிரி ஹிடன் மெசேஜ்னா இதுதான்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே அன்னைக்கு வந்து 2036 வரைக்கும் இருப்பார் சொன்னதை வந்து அதுலேயும் மெசேஜ் இருக்குல்ல, அதை எடுக்காமல் நீங்கள் கூட ஏன் இதை எடுக்கிறீங்க?
அதைத்தான் சொல்ல, என்றைக்குமே நல்லது வந்து சட்டுன்னு போய் சேராது. அதுதான் சொல்கிறது இல்லையா, உண்மை வந்து உண்மை வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி போய் உலகத்தையே ஒரு ரவுண்டு சுற்றி வந்துடும்ன்றாங்க இல்லையா.
இல்லை, இப்போ நம்மளே அதானே பேசுகிறோம், அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
வதந்திகள் என்றைக்குமே ஃபாஸ்ட்டாக தான் போகும்.
இல்லை, அதான்
இவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இடம் பொருள் ஏவல், when where what to pronounce. சில விஷயங்கள் உன் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். அப்புறம் நீங்கள் வந்து பெரிய தலைவர்னு சொல்லிக்கிறதுல அர்த்தமே இல்லை. எங்கே எது பேசணும்னு. அப்போ என்ன ஆகுது, உங்களுடைய இன்னர் ஹார்ட்டில் இருக்கிற இன்டென்ஷன் வெளியில் வருதுங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு. அப்போ இவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து மொரோப்பன் பிங்ளே அந்த மாதிரி சொன்னாருன்னு சொல்கிறத அப்போ அவருடைய தோள் மேலே ஏறி நீங்கள் குறி வைக்கிறீங்களான்னு தானே ஆகுது. ஷூட்டிங் ஃப்ரம் அதர் ஷோல்டர் அப்படின்வாங்க. தன்னுடைய இதில் கன்னை வச்சு ஷூட் பண்ணால் உங்களுக்கு தெரியும் ரீகாயில் ஆஃப் the கன் என்னன்றது. இப்போ நீங்கள் அடுத்தவங்களுடைய தோள் மேலே வச்சுன்னா ஷூட் பண்ணுறீங்க. மோரோபந்த் பிங்ளே இந்த மாதிரி சொன்னார், ஏன் அப்படி உனக்கு தேவை? நேராக சொல்ல வேண்டியதானே. இதன் பின்புலத்தில் பல நடவடிக்கைகள் இருந்து நடந்துகிட்டு இருக்கு, இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு, இப்பவும் லேட்டஸ்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி நான் உங்கள் கூட தனியாகவே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு விரும்புகிறேன். ஸோ இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ நான் பல எக்ஸாம்பிள் கொடுத்தாச்சு. யார் யாரெல்லாம் இந்த 2009 அத்வானி 81 வயசு அவர் தலைமையில் தான் எலெக்ஷன் நடந்தது. எடியூரப்பாவை பற்றி சொல்லியிருக்கோம். அடல் பிஹாரி வாஜ்பாயே 79 வயசில் அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காருன்னு பார்த்துருக்கோம். இது மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ராஜ்நாத் சிங் கிளியராக சொல்கிறாரு, கிடையாது இந்த மாதிரி ரூலே கிடையாது அப்படின்னு. எந்த சுஷ்மா ஸ்வராஜ் 2014 மோடிக்கு எதிராக செயல்பட்டாங்களோ, அதாவது ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, SWOTன்னு, அதில் இருந்த த்ரெட்டை மோடி அவர்கள் ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிட்டார். அருண் ஜேட்லியா இருக்கட்டும், இல்லை சுஷ்மா ஸ்வராஜா இருக்கட்டும். சுஷ்மா ஸ்வராஜை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக்கி ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸுக்கு கொண்டு போய் ரெப்ரசன்ட் பண்ண வச்சார் இந்தியாவை. 56 நாடுகள் 6 இஸ்லாமிக் நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு குழு. அதில் பாகிஸ்தான் அவ்வளவு முயற்சி செஞ்சாங்க இந்தியாவை எப்படியாவது மட்டம் தட்டி காஷ்மீர் விஷய விவகாரத்தில் கொண்டு வரணும்னு. ஆனால் ஆர்டிகல் 370லாம் எடுத்த போது அங்கே போய் நின்று இந்தியாவுக்காக பேசி எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சது சுஷ்மா ஸ்வராஜ். அதுதான் அந்த த்ரெட்டாக இருந்த சுஷ்மா ஸ்வராஜை இவர் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றி யூஸ் பண்ணிக்கிட்டாருங்க. அதே இதுதான் அருண் ஜேட்லிக்கும் அப்ளிகபிள். இது மாதிரி பல பேர் தனக்கு எதிராக இருந்தவங்க எல்லாருமே அரவணைச்சு அவங்கள வந்து வச்சு முன்னெடுக்க வச்சு இன்னைக்கு நான் சொல்கிறேன், சுஷ்மா ஸ்வராஜ் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் அவங்க செஞ்ச நல்லதுகள்லாம் தான் வரும். அது மோடி சொல்லி செஞ்சாருன்னு வரவே வராது. அப்போ அவங்களுக்கு வேண்டிய கிரெடிட்டை கொடுத்துருக்காருங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் இது வந்து வதந்தி எடுத்து உலவப்பட்டு உள்ளது. இதை எந்த இடத்துல எப்படி இதுனா, எனக்கு தெரிஞ்சு லேட்டஸ்ட்டாக நான் கேள்விப்பட்டது வந்து மோடி RSS கூட ஏதோ பேசியிருக்காரு அப்படின்னு. அவர் கிட்டத்தட்ட 11 வருஷமாக RSS ஆஃபீஸுக்கே போகவே இல்லை பிரதம மந்திரி ஆனதுலேருந்து.
சமீபத்தில் போயிருந்தாரே
சமீபத்தில் தான் நாக்பூருக்கு வந்தார்.
பிரதமர் ஆனதுக்கப்புறம்.
ஆமாம், பிரதமர் ஆனதுக்கப்புறம் வந்தார். பல முறை நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுறேன் அவங்க கூட நான். ஸோ இன்னைக்கு தேதிக்கு இதுதான் நிலைமை.
Right sir,
He will be there. 29 election அவர் தான் இருப்பார், 34லேயும் அவர் தான் இருப்பார். அதுக்கப்புறமா தான் நான் சொன்ன 5 வருஷம் நல்லா நினச்சிங்க, வீடு பிளான் போடுறது, இடம் வாங்கி கட்டுறது, இரண்டாவது டேர்மில் டெக்கரேஷன், இன்டீரியர் டெக்கரேஷன், இப்போ மூணாவது வீடு, அதாவது மேம்படுத்துவது இந்தியாவை, நான்காவது டேர்மில் வந்து பலப்படுத்துவது, உறுதியளிப்பது, ஐந்தாவது டேர்மில் தான் ஹேண்டிங் ஓவர். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. என்னதான் சொன்னாலும் RSSக்கும் பிஜேபிக்கும் சில உரசல்கள், முட்டல்கள், மோதல்கள் இருக்குன்னு மக்கள் நடுவில் பரப்பப்பட்டாலும் நம்ம எல்லாரும் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். RSSும் பிஜேபியும் நகமும் சதையும் போல, அது ஒரு தாய் கழகம். மோடியே RSSல இருந்து வந்தவர் தாங்க. அதனுடைய பெருமை என்னைக்கு RSSக்கு இருக்கு. ஒரு RSSல இருந்து இருக்கிற சங்கி இன்னைக்கு பாரத பிரதமரா மூன்றாவது முறையா தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறது வந்து RSSக்கு மிகப்பெரிய பெருமை. அது ஒரு பக்கம் கண்டிப்பா இருக்கு. அதனால இது ஏதோ வந்து RSS ஃபுல்லும் குறைய சொல்லிட்டாங்க, அவங்கள வந்து எல்லாம் திட்டி தீர்த்துட்டாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில கருத்துக்கள் முரண்பாடுகள் இருக்கத்தான் இருக்கும். எந்த இடத்துல ஒரு வீட்டுக்குள்ளேயே ரெண்டு பேர் இருந்துன்னா 10 முரண்பாடுகள் இருக்கத்தானே இருக்கு. அதனால இது எல்லாமே வெகு சுலபமாக வெளியில வந்துருவாங்க. அதை பத்தி கவலையே பட வேண்டாம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.